சக்தி. நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டி காந்திஜி தெருவை சார்ந்த மாருதி சுபஸ்ரீ தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு அமாவாசை பூஜைக்கு கும்பப்படையலுக்கு ஒரு சிப்பம் அரிசியும் பட்டு வஸ்திரமும் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்த்து கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
Dulu குட்டி.
இதே போல ஆயிரம் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் மாதத்திலேயே கருவை தக்க வச்சு அவங்க வேண்டுதலை மனமிறங்கி நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க இந்த சேலத்து மகமாய். ஓம் சக்தி பராசக்தி.